Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான sweet malai peda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. ஒரு பேனில் 200 ml fresh cream வந்து ஆட் பண்ணுறேன். நான் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் தான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாமல் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். கூடவே 200 கிராம் மில்க் பவுடர், நான் வந்து நெஸ்லே எவ்ரிடே இருக்கு இல்லையா, அதுதான் சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு சுகர் அதையும் இதில் சேர்த்துடலாம். மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இன்னும் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணலை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணலாம். இல்லைனா கீழே வந்து சட்டனை அடி பிடிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா க்ரீமியாக வந்த பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ண பிறகும் ரொம்ப குறைவாக சிம்மில் வச்சிருங்க. இல்லைன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிரும் அல்லது குட்டி குட்டி கட்டிகளாக வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ குறைவான தீயில வச்சுட்டே லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த சுகர் ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகி லேசாக தண்ணீரான மாதிரி இருக்கும். மறுபடிக்கும் நல்லா கெட்டியாகி உங்களுக்கு இறுகி வந்துடும். ஸோ லேசாக இந்த மாதிரி அடி பிடிச்சிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சரியாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். 4-5 பாதாமை உரல்ல இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் அதையும் இதில் சேர்த்துடுறேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து இதில் சேர்க்குறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்த்திங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. அடுப்பு வந்து ரொம்ப குறைவான தீயில தான் இருக்கணும். அந்த நெய் கூட அந்த க்ரீம் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ரீமாக மிக்ஸ் ஆன பிறகும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கெட்டியாக பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு வரணும். ஸோ அதனால குறைவான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா உருண்டு திரண்டு வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா உருண்டு வரணும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஷேப் செய்யலாம். இப்போ 10 நிமிஷத்தில் நல்லா ஆறிடுச்சு. ஒரு குட்டி பால் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லேசாக ப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். லேசாக இந்த மாதிரி கைகளை வச்சு உருட்டிட்டு ஒரு சரியான ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துருங்க. அவ்வளோதான். மேலே சும்மா அழகுக்காக பிஸ்தா வந்து வைக்கிறேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் உருட்டி எடுத்துருங்க. நார்மலாக பேக்கரியில் வாங்கக்கூடிய மில்க் பேடாவை விட ரொம்ப ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிச்சான malai peda ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிருச்சு. உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 லிட்டர் பாலை 1/4 லிட்டராக வர வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சிட்டு கூடவே 100 கிராம் கண்டென்ஸ்டு மில்க் அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மற்றதெல்லாம் அதே மாதிரியே தான் மில்க் பவுடர் அண்ட் சுகர் எல்லாத்தையும் போட்டுட்டு இதே மாதிரியே செய்ய ஆரம்பிக்கலாம். அதுவும் இதே மாதிரியே ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரிச்சான ஸ்வீட்டை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.